சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அருகே தனியார் கல்லூரியில் தென்னிந்திய பத்திரிகையாளர் யூனியன் சார்பாக தொலைக்காட்சி பணியாளர்களுக்கான 2 நாள் மட்டைப்பந்து போட்டி நடைபெற்றது. முதல் நாள் மட்டைப்பந்து போட்டியினை ஆவடி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சருமான சாமு நாசர் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் துவக்கி வைத்தனர். இந்த 2 நாள் மட்டைப்பந்து போட்டியில் பல்வேறு தொலைக்காட்சி செய்தியாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள், நெறியாளர்கள், தொழில்நுட்ப குழுவினர்கள் என பல துறை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். இப்போட்டி 16 அணிகளாக களம் இறங்கின. கடைசியாக 2 அணிகள் மோதியதில் வெற்றி பெற்ற அணியினருக்கு ஆவடி காவல் ஆணையாளர் கே. சங்கர், துணை ஆணையாளர் ஜமன் ஜமால் மற்றும் பிரபல நடிகர் ஜீவா ரவி, பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் ஆகியோர் இணைந்து பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கினர்.
டிஃபென்ஸ் பண்ணியிருக்காரு. டிஃபென்ஸ். நெக்ஸ்ட் பால் நம்மளுடைய கமிஷனர் சார் சிக்ஸ் அடிப்பாரான்னு பார்க்கலாம்.
5 ரூபா காயின் சார்.
10 வருஷமா அந்த காயினை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் சார். கொஞ்சம் அடி வாங்கியிருக்கோம்.
கேப்டன், ரெண்டு டீம் கேப்டன் இருக்கீங்களா?
கேப்டன்ஸ் வாங்க.
டைல்.
டாஸ் போடுவதில் இறுதிப்பகுதியில் பிளாக்ஷிப் அணி டாஸ் வென்று பவுலிங் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ரெண்டு டீமும் உங்களோட செட் பண்ணி வச்சுக்கோங்க ப்ளீஸ். டிசைட் பண்ணிட்டு யார் பேட் பாஸ் பால் பாஸ் அப்படின்னு டிசைட் பண்ணிக்கோங்க. விண்ணப்பம் வைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயம் அவர் நமக்காக இருப்பார் என்று நம்புகிறோம்.
வெயிட் பண்ணுங்க சார். இறுதி போட்டி நடக்குது.
சரி, நான் லேட்டாகும் போலண்ணா. வேணா அந்த கார்டு போட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாண்ணா. என்ன?
Bowling Baba.
நடையா இது நடையா? ஓகே.
இன்றைக்கு இந்த தென்னிந்திய பத்திரிகையாளர் யூனியன் ஏற்பாடு செய்த இந்த கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொள்வதற்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த போட்டி கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு கிரிக்கெட் வெறியன் தான். அந்த மாதிரி ஃபுட்பால் விளையாடுவேன், கிரிக்கெட்டும் விளையாடுவேன், எல்லாம் விளையாடுவேன், எல்லா கேம்ஸும் விளையாடுவேன். இப்போ வந்து நம்ம பாடி வந்து பால் மாதிரி மாறிடுச்சு இப்போது.
சொல்லுங்கண்ணா.
ஆனால் இப்போது வந்து கிரிக்கெட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேமு.
ஆமாண்ணா, ஆவடிக்கிட்டே இருக்கேண்ணா. ம்.
நாங்களாம் சின்னதாக இருக்கிறது இது மாதிரி நிறைய விளையாடுவோம், நிறைய டோர்னமெண்ட்ஸ் விளையாடி இருக்கிறோம். ஆகவே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு பாப்புலர் கேமு, எல்லாரும் அதை ரசிக்கக்கூடிய, இந்தியாவில் அட்லீஸ்ட் எல்லாரும் ரசிக்கக்கூடிய ஒரு விளையாட்டு இது. இன்றைக்கு இந்த விளையாட்டை பார்க்கும்போது நீங்கள்லாம் வேலை செஞ்சு இவ்வளோ நல்லா விளையாடுறீங்க சொல்கிறது வந்து ஒரு மிக மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதில் சில பேர் ரொம்ப நல்லா போல் பண்ணாங்க. ஸ்பெஷலி சன் டிவிலேருந்தும் பிளாக் ஷீப்லேருந்து நான் பார்த்தேன். நல்ல தரமான பவுலர்ஸு, தரமான பேட்ஸ்மேனு. இந்த பவுண்ட்ரி மட்டும் கொஞ்சம் குறைக்கணும். அப்போ நீங்கள் வந்து இன்னும் ஸ்கோர் அடிச்சிருக்கலாம். நான் சொல்லியிருந்தேன், டென்னிஸ் பாலில் வந்து ஆஃப் சைடில் சிக்ஸ் அடிக்க ரொம்ப கஷ்டம். லெக் சைடில் அடிக்கலாம், ஃப்ரண்ட்டில் அடிக்கலாம், ஆனால் ஆஃப் சைடில் அடிக்கிறதுக்கு வந்து பார்த்துப்பீங்க, ஆஃப் சைடு எதுவுமே சிக்ஸ் இல்லை. ஸோ அதில் அந்த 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 விதத்தில் வந்து நீங்கள்லாம் விளையாடினது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். பிளாக் ஷீப் வந்து கொஞ்சம் கூடி முதல்ல நல்லா போட்டி போட்டிங்க, அப்புறம் எப்படியோ புசுன்னு போயிடுச்சு. ஏன் அப்படி? ஆ, அது நீங்கள் தான் பிரியாணி கொடுத்து சரி பண்ணிட்டீங்களா? எனவே வெற்றி பெற்ற சன் டிவி அணிக்கினுடைய வாழ்த்துக்கள், பிளாக் ஷீப் அணிக்கினுடைய வாழ்த்துக்கள். இந்த போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து அணிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றி பெறாட்டாலும் அடுத்த வாட்டி கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். காவல்துறை சார்பாகவும் நாங்களும் சில போட்டிகள் இனி வருங்காலத்தில் வந்து இது மாதிரி போட்டிகள் நடத்துறதுக்கு சில யோசனைகள் வச்சிருக்கிறோம். அதில் நீங்கள் வந்து கலந்துக்கணும். I wish you all the best, and I also wish the South Indian Journalist Union the very, very best for the very good effort and initiative. இந்த சேரிட்டி விஷயம், அதில் இந்த பணம் வந்து போகிறது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறது. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நம்முடைய பொதுச் செயலாளர் கதிரவன் அவர்களை நம்முடைய காவல் ஆணையர் அவர்கள் கௌரவிப்பார். அடுத்ததாக நம்முடைய செயல் தலைவர் வஜ்ரவேல் அவர்களை காவல் ஆணையர் அவர்கள் கௌரவிப்பார்.
கோபால் பின்னாடி வா கொஞ்சம்.
அடுத்ததாக நம்முடைய பொருளாளர் ராஜ்குமார் சார் அவர்களை காவல் ஆணையர் கௌரவிப்பார். அடுத்ததாக நம்முடைய மாநில துணைத் தலைவர் சாலமன் சார் அவர்களை காவல் ஆணையர் கௌரவிப்பார். அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் விமல் சன்சன். அடுத்ததாக நம்முடைய துணை செயலாளர் FM Ravi sir. அடுத்ததாக சென்னை மாவட்ட தலைவர் வெங்கட், சென்னை மாவட்ட செயலாளர் உசைன், சென்னை மாவட்ட அமைப்பாளர் சாலமன், சென்னை மாவட்ட துணைத் தலைவர் தாமு, துணை அமைப்பாளர் மணிவண்ணன், ஜனம் தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர் சென்னை மாவட்ட துணைத் தலைவர் தாமு, நிர்மல்.
இந்த போட்டியில அதிகமாக மிக சிறப்பாக கமாண்டரி கொடுத்த சங்கர் பிரியன் அவர்களை வந்து ஆணையாளர் அவர்கள் கௌரவிப்பார். அதே போல இன்னொரு வர்ணனையாளர் மகேஷ் அவர்களை கௌரவிப்பார். வீரர்களை மிக உற்சாகப்படுத்திய ட்ரம்மர் பால்ஸ் அவர்களை வந்து ஆணையாளர் அவர்கள் கௌரவித்து நினைவு பரிசு வழங்குவார். இப்போ சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. டிவி அவங்க ஃபைனல். அடுத்தது செமிஃபைனலில் சிறப்பாக விளையாடிய பாஷா சன் டிவி. அடுத்து Overall டோர்னமெண்ட்ல best fielder again Basha Sun TV. Manik Basha.
Right, Basha again and again.
Okay.